இந்த புண்ணியமான மாதம் கார்த்திகை மாதம். இந்த மாதம் நம்முடைய சைவம், வைஷ்ணவம், சாக்தம் அப்படி எல்லாருக்குமே புனிதமான மாதம். இப்போ பார்த்தோம்னாக்கா பௌர்ணமி அன்னைக்கு எல்லா ஆலயங்களிலும் நாம் தீபம் ஏற்றுவோம். அது பௌர்ணமி, கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டும் சேர்ந்து வர்ற நாட்களில் எல்லா ஆலயங்கள்லையும் தீபம் ஏற்றுவாங்க. அதை சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்கிறோம். கிருத்திகை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு சிவாலயங்களில் மகாதீபம் ஏற்றுவார்கள். அதை சிவதீபம் அல்லது நம்ம கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே போல் விஷ்ணு ஆலயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு தீபம் ஏற்றுவாங்க, விஷ்ணு ஆலய தீபம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி கார்த்திகை மாதத்தில் 3 நாட்கள் 3 விதமாக இந்த தீப திருவிழா எல்லோராலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இது பிறந்த வரலாறே நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்றாகும். ஒரு காலகட்டத்தில் படைப்பு கடவுள் பிரம்மாவிற்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் இடையிலே ஒரு கருத்து வேறுபாடு வந்தது. நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கையாக தான் இருக்கும். சரி, ரெண்டு பேரும் என்ன பண்ணணும், ரெண்டு பேருமே ரொம்ப பெரியவங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனையை தீர்க்கணும்னா இவங்களோட பெரியவர் ஒருத்தர்கிட்ட போகணும். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான்கிட்ட வர்றாங்க. சரி, சிவபெருமான் என்ன சொல்றார், வாயால் நம்ம ஒரு தீர்ப்பு சொன்னோன்னு வச்சுக்கோ, நாளைக்கு என்ன சொல்லலாம், நீ அவன் பக்கம் சாஞ்சிட்ட இவன் பக்கம் சாஞ்சிட்ட அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால தீர்ப்பை அவங்க கையிலேயே கொடுத்துடுறார். இப்போ நான் என்ன பண்ண போறேன், அடிபுடி காணாத ஜோதி பிளப்பா நான் வளர்ந்துக்கிட்டே போறேன். யார் என்னுடைய திருமுடியை முதலில் காண்கின்றாரோ அல்லது யார் என்னுடைய திருவடியை முதலில் காண்கின்றாரோ அவரே பெரியவர். தீர்ப்பை அவங்க கையிலேயே கொடுத்துடுறார். உடனே படைப்பு கடவுளாம் பிரம்மா என்ன பண்றார், அன்னப்பறவை வடிவம் எடுத்துக்கிட்டு ஆகாயத்தை நோக்கி போறார். ஏன்னா படிப்பு இல்லையா, கர்வம், அதனால பாதத்தை நான் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் திருமுடியை நோக்கி மேலே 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 பறந்து போயிட்டு இருக்கார். அது ஆகாயத்தை நோக்கி வானலாவி வளருது. அதே சமயத்தில் பூமியை பழந்து கொண்டு அந்த பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய 7 உலகங்களையும் கடந்து பாதாள லோகத்தையும் தாண்டி போயிட்டு இருக்க அந்த ஜோதி பிளம்பு. உடனே பகவான் மகாவிஷ்ணு என்ன பண்றார், பூமியை பழக்கணும் அப்படின்னு என்ன பண்ணும், கூரிய நகங்கள் வேணும், அதுக்கு உண்டான உறுதி வேணும். அத்தகைய விலங்கு எதுனாக்கா காட்டுப்பன்றி. அந்த வடிவத்தை எடுத்துக்கிட்டு பூமியை அகழ்ந்து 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 தோண்டிக்கிட்டு பாதாளத்தை நோக்கி இவரும் போயிட்டே இருக்காரு.
அன்னப்பறவை வடிவத்தில் பிரம்மா மேலே பறக்கிறார். இந்த காட்டுப்பன்றி வடிவத்தில் வராக ரூபத்தை எடுத்து மகாவிஷ்ணு கீழே போறார் போறார் போறார், போயிட்டே இருக்கார். அந்த திருவடியை காண முடியல. ஒரு காலகட்டத்தில் சோர்வடைஞ்சிடறார். இனியும் நம்மால போக முடியாது சொல்லிட்டு நேராக பழைய இடத்துக்கே வந்துடுறார். ஆனால் அந்த பிரம்மா மேலே போயிட்டு இருக்கார். அப்போ திடீர்னு மேலே நிமிர்ந்து பார்க்கிறார். ஒரு தாளம்பூ மேலேருந்து கீழே வந்துட்டு இருக்கிறது. உடனே அவர் அந்த தாளம்பூவை பார்த்து கேட்கிறார், நீ யாரு, எங்கேருந்து வர்ற அப்படின்னு சொல்லி பிரம்மா கேட்கிறார். உடனே அந்த தாளம்பூ சொல்லுது, நான் சிவபெருமானுடைய திருமுடியில வைக்கப்பட்டிருந்த அந்த முடியிலிருந்து நழுவிட்டதுனால கீழே போயிட்டு இருக்கேன்னு சொல்றார். இவர் படித்தவர் இல்லையா, புத்தி என்ன படித்தவன் தான் என்ன பண்ணுவான், சூதும் வாதும் செய்வான் பாரதியார் சொல்லியிருக்கார். ஆன மாதிரி அந்த பிரம்மா என்ன பண்றாரு, இவர் மனசுக்குள்ளார ஒரு எண்ணம் வருது. இவருக்கு திருமுடியை காண வேண்டும் என்பது லட்சியம் கிடையாது, திருமுடியை பார்த்தேன்னு நிரூபிக்கணும், அதுதான் இவருடைய லட்சியம். ஆனால் அந்த தாளம்பு கூட ஒரு டீல் வச்சுக்கிறார். நான் இந்த மாதிரி பரமேஸ்வரனுடைய திருமுடியை பார்த்தேன்னு சொல்லுவேன், அதுக்கு சாட்சி என்னன்னு கேட்டால் நான் தான்னு சொல்லணும். ஏன்னா நீ தான் திருமுடியிலேருந்து வர்ற, அதனால நான் பார்த்தேங்கிறதுக்கு நீ சாட்சி சொல்லு சொல்றார். இது என்ன பெரிய விஷயம், சரி படைப்பு கடவுள் பிரம்மாவே கேட்கிறாரு அப்படி ஒத்துக்கிறது அந்த தாளம்பு. உடனே இவர் டிக்ளேர் பண்றார், நான் திருமுடியை பார்த்துட்டேன். உடனே சுவாமி என்ன பண்றார், அந்த அடிமுடிக்கான அந்த ஜோதி பிளம்பு நிலையில இருந்து இயல்பு நிலைக்கு வந்துடுறார். எங்கப்பா பார்த்தேன், எப்படி பார்த்தேங்கிறார். அதான் தாளம்பூ கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். தாளம்பூ ஆமா இவர் திருமுடியை பார்த்தார்னு சொல்றது. சுவாமிக்கு பயங்கரமான கோபம் வந்துடுறது. கோபம் வந்துட்டு என்ன சொல்றார், தாளம்பூவை பார்த்து இனிமே என்னுடைய வழிபாட்டில் உனக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறார். அடுத்தது, இவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் கூட நீ பொய் பேசிய காரணத்தினால உனக்கு தனியாக கோயிலோ வழிபாடோ எங்குமே இருக்காது அப்படின்னு பிரம்மாவுக்கு சொன்னதோடு அல்லாமல் அவருக்கு 5 தலை இருந்தது, ஒரு தலையும் கிள்ளி எரிஞ்சிடுறார். இந்த நிகழ்ச்சி நடந்த நாள் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம். அதை நினைவூட்டுற முகமாகத்தான் நாம் இன்னைக்கு என்ன பண்றோம், அந்த மலையே ஜோதி, அதுக்கு மேலே அந்த பெரிய பிரம்மாண்டமான ஜோதியை நாம் ஏற்றி ஒவ்வொரு ஆண்டும் இதை கொண்டாடி அந்த அரணுடைய அருளை பெற்றுட்டு இருக்கோம். இது வரலாறு. சரி, இந்த வரலாறு நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி அதுதான் முக்கியம், கதை முக்கியம் அல்ல. அந்த கதை நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். இப்போ கல்விக்கு அடையாளம் பிரம்மா, செல்வத்தின் அடையாளம் மகாவிஷ்ணு. ஏன்னா அவருடைய மனைவியே, மகாவிஷ்ணுடைய மனைவியே மகாலட்சுமி. அந்த லக்ஷ்மி தான் எல்லாமே. ஆக நாம் கல்வி செருக்காலோ செல்வ செழிப்பாலோ இறைவனுடைய அருளை பெற முடியாது. நான் அதை படிச்சுட்டேன் இதை படிச்சுட்டேன்னு கோயில் போய் முன்னாடினா சாமி நம்மகிட்ட வரமாட்டார். எங்கிட்ட ஆயிரக்கணக்கான கோடி பணம் இருக்கு, ஆயிரக்கணக்கான டன் டன்னா தங்க வச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னா சுவாமி நம்மகிட்ட வரமாட்டார். சிவபெருமான் வந்து அன்புக்கு அடிமை, அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் சுவாமி என்ன சொல்றோம், அன்பே சிவம் அப்படின்னு சொல்றோம். இந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, நான் நிறைய படித்தவன், நான் பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க வரைக்கும் சாமியை விட்டு விலகி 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 போய்கிட்டு இருப்போம். அந்த செருக்கு எப்போ போகுதோ அப்போ சிவன் நம்ம கிட்ட வருவான். அந்த அன்புக்குத்தான் இறைவன் அடிமை அப்படிங்கிற தத்துவத்தை நமக்கு சொல்லக்கூடியது தான் இந்த கார்த்திகை தீப திருவிழா. ஒவ்வொரு வருஷமும் அந்த கார்த்திகை அன்னைக்கு நம்ம அந்த தீபம் ஏற்றுகின்ற பொழுது இந்த எண்ணம் நம் மனசுல வரணும். அப்போ இறைவன் முன்னாடி நமக்கு பணிவு வரும். அந்த பணிவு காரணமாக நமக்கு பக்தி வரும். அப்போ அந்த பரமேஸ்வரனுடைய அருள் நமக்கு தானாகவே கிடைக்கும். அதுதான் இந்த கார்த்திகை தீப திருநாள் உணர்த்தக்கூடிய தத்துவம்.